ஜெய் சாய்ராம் ஜெய் குரு தேவதத்தா ஸ்ரீ சாயி சச்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு பாபாவின் கயா பயணம் ஆடுகளின் கதை இந்த அத்தியாயம் சாமா காசி பிரயாகை கயா முதலிய இடங்களுக்கு பயணம் செல்வதையும் பாபா எங்கனம் அவருக்கு முன்னால் சென்று அங்கிருந்தார் என்பதையும் விளக்குகிறது மேலும் இரண்டு ஆடுகளை பற்றிய பாபாவின் பழைய நினைவுகளையும் விவரிக்கிறது முன்னுரை ஓ சாயி தங்களது பாதங்களும் தங்களை பற்றிய நினைவுகளும் தங்களது தரிசனமும் புனிதமானவை அவை எங்களை கர்ம தலைகளில் இருந்து விடுவிக்கிறது எங்களுக்கு தங்கள் ரூபம் தெரியாமல் இருந்தாலும் இப்போதும் அடியவர்கள் தங்களை நம்பினால் பிரதட்சணமான அனுபவங்களை உடனே தங்களிடமிருந்து பெறுகிறார்கள் கற்புலனுக்கு தென்படாத சூட்சுமமான நூலால் தாங்கள் அருகிலும் தொலைவிலும் உள்ள பக்தர்களை தங்கள் பாத கமலங்களுக்கு ஈர்த்து இழுத்து அன்பும் பாசமும் உள்ள தாயாரைப் போல அரவணைக்கிறீர்கள் தாங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்பதை அறியவர்கள் அறியவில்லை என்றாலும் தாங்கள் அவர்களின் அருகிலேயே இருந்து அவர்களுக்கு உதவி புரிந்து ஆதரிக்கிறீர்கள் என்பதை கடை முடிவாக அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி அவ்வளவு சாமர்த்தியமாக நூலை இழுக்கிறீர்கள் தங்கள் அகங்காரத்தின் காரணமாக புத்திசாலிகள் அறிவாளிகள் கற்றறிந்தோர் இவர்கள் எல்லோரும் சம்சார குழியில் விழுகிறார்கள் ஆனால் மிகவும் ஏழ்மையான சாதாரண பக்தர்களை தங்கள் சக்தியினால் காப்பாற்றுகிறீர்கள் ஆன்மஸ்வரூபமாகவும் யாரும் அறியாதபடியும் எல்லா லீலைகளையும் புரிந்துவிட்டு அவற்றுடன் எவ்வித தொடர்பும் இல்லாதது போல் தோற்றமளிக்கிறீர்கள் தாங்களே செயல்களை செய்கிறீர்கள் ஆனால் செய்யாதவரைப் போன்று காட்சியளிக்கிறீர்கள் ஒருவருக்கும் ஒருபோதும் தங்கள் வாழ்க்கையை பற்றி தெரியாது எனவே எங்களது பாவங்களைப் போக்கும் எங்களுக்குண்டான சிறந்த வழி மனம் மொழி மெய் இவற்றால் தங்கள் பாதார விந்தங்களை சரணடைந்து தங்களது நாமத்தை எப்போதும் ஸ்மரணம் செய்வதேயாகும் அடியவர்களின் ஆசைகளை தாங்கள் பூர்த்தி செய்கிறீர்கள் பற்றற்றவர்களுக்கு பேரானந்த பெருநிலையை அளிக்கிறீர்கள் தங்கள் இனிமையான பெயரை ஸ்மரணம் செய்வதே அடியவர்களுக்கு மிக மிக எளிதான சாதனமாகும் இச்சாதனங்களால் இராஜச தாமச பண்புகள் மறைந்து சத்துவ குணமும் நேர்மையும் முக்கியத்துவம் அடைகின்றன விவேகம் பற்றின்மை ஞானம் முதலியவையும் தொடர்கின்றன பின்னர் நாம் நமது ஆத்மாவுடனும் குருவிடமும் விடுவோம் இரண்டும் ஒன்றே இதுவே குருவிடம் பூரண சரணாகதி அடைவது என்பதாகும் நமது மனம் அமைதியும் சாந்தியும் பெறுவதே இதற்கான ஒரே நிச்சயமான அடையாளமாகும் இச்சரணாகதி பக்தி ஞானம் இவற்றின் பெருமை தனித்தன்மை வாய்ந்தது ஏனெனில் அமைதி பற்றின்மை புகழ் முக்தி முதலியவை அதை தொடர்ந்து வருகின்றன ஒரு அடியவரை பாபா ஏற்றுக்கொண்டால் அவரை அவர் தொடர்கிறார் இரவும் பகலும் வீட்டிலும் வெளியிலும் அவருடனேயே இருக்கிறார் அவர் விரும்பியவாறு எங்கு வேண்டுமானாலும் செல்லட்டும் அறிவு கிட்டாத வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவருக்கு முன்பாகவே சென்று பாபா அங்கு இருக்கிறார் கீழ்வரும் கதை இதை விளக்குகிறது கயா பயணம் காகா சாஹிப் தீட்சித் சாய்பாபாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு தனது மூத்த மகன் பாபுவுக்கு நாக்பூரில் பூனூல் திருமணம் நிகழ்த்த நிச்சயித்தார் ஏறக்குறைய அதே தருணம் நானா சாஹேப் சாந்தோக்கர் தமது மூத்த மகனுக்கு குவாலியரில் திருமண வைபவம் நிகழ்த்த நிச்சயித்தார் தீச்சி சாந்தோக்கர் ஆகிய இருவரும் ஷீரடிக்கு வந்து இவ்வைபவங்களுக்கு பாபாவை அன்புடன் வரவேற்றனர் தமது பிரதிநிதியாக சாமாவை ஏற்றுக்கொள்ளும்படி பாபா அவர்களிடம் கூறினார் அவரே நேரடியாக வரவேண்டும் என்று வற்புறுத்தப்பட்டபோது சாமாவை அவர்களுடன் கூட்டிக்கொண்டு செல்லும்படி அவர்களிடம் கூறி காசிக்கும் பிரயாகைக்கும் சென்ற பிறகு நாம் சாமாவை விட முன்னால் இருப்போம் என்று கூறினார் இத்தருணம் பாபாவின் மொழிகளை குறித்து கொள்ளுங்கள் ஏனெனில் அவைகள் அவரின் சர்வ வியாபகத்தை காண்பிக்கின்றன சாமா பாபாவின் அனுமதியை பெற்றுக்கொண்டு இந்த வைபவங்கள் விழாக்கள் ஆகியவற்றுக்காக நாக்பூருக்கும் குவாலியருக்கும் சென்றுவிட்டு பின்னர் காசி பிரயாகை மற்றும் கயாவுக்கும் செல்ல தீர்மானித்தார் ஆபா ஹோதேவும் அவருடன் செல்வதாக இருந்தார் இருவரும் முதலில் நாக்பூருக்கு பூனுல் விழாவுக்கு சென்றனர் காகா சாஹேப் தீட்சித் சாமாவுக்கு அவரின் செலவுக்காக ரூபாய் இருநூறு கொடுத்தார் பின்னர் அவர்கள் குவாலியருக்கு திருமண வைபவத்துக்காக சென்றனர் அங்கே நானா சாஹேப் சாந்தோக்கர் சாமாவுக்கு நூறு ரூபாயும் அவரது சம்பந்தியான ஜடார் நூறு ரூபாயும் கொடுத்தனர் பின்னர் சாமா காசி அயோத்தி முதலிய இடங்களுக்கு சென்றார் காசியில் ஜடாரின் அழகான லக்ஷ்மி நாராயணர் கோவிலிலும் அயோத்தியில் ராமர் கோவிலிலும் ஜடாரியின் மேனேஜரால் நன்கு வரவேற்கப்பட்டார் அவர்கள் சாமா கோதே அயோத்தியில் இருபத்தோரு நாட்களும் காசியில் இரண்டு மாதங்களும் தங்கினர் பின்னர் அங்கிருந்து கயாவுக்கு புறப்பட்டனர் கயாவில் பிளேக் பரவி இருக்கிறது என்பதை ரயிலில் அவர்கள் கேள்விப்பட்டு மன கிளேசம் அடைந்தனர் இரவில் கயா ஸ்டேஷனில் இறங்கி தர்மசாலையில் தங்கினார்கள் காலையில் கயாவாலா அதாவது யாத்திரிகர்களுக்கு உணவும் இருப்பிடமும் அளிக்கும் அந்தனர் வந்து யாத்திரிகர்கள் எல்லாம் முன்னரே புறப்பட்டு விட்டனர் நீங்களும் சீக்கிரம் புறப்படுவது நல்லது என்றார் சாமா தற்செயலாக அவரை கயாவில் பிளேக் இருக்கிறதா என்று வினவினார் இல்லை என்றார் கயாவாலா தயவுசெய்து எந்தவித கவலையும் பயமுமின்றி வந்து தாங்களே பாருங்கள் என்றார் பின்னர் அவர்கள் அவருடன் சென்று அவரது இல்லத்தில் தங்கினார்கள் அது பெரிய விலாசமான சத்திரமாகும் தமக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை பற்றி சாமா மிகவும் மகிழ்ந்தார் ஆனால் கட்டிடத்தின் முற்பகுதியின் நடுவே மாட்டப்பட்டிருந்த பாபாவின் பெரிய அழகான சாய் படமே அவரை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது இப்படத்தை பார்த்ததும் சாமாவுக்கு உணர்ச்சி பொங்கியது அவர் காசிக்கும் பிரயாகைக்கும் சென்ற பிறகு சாமாவுக்கு முன்னதாகவே நாம் அங்கிருப்போம் என்ற பாபாவின் மொழிகளை நினைவுகூர்ந்தார் கண்களில் கண்ணீர் பொங்கியது செறிந்து தொண்டை அடைத்து தேம்பி அளத் தொடங்கினார் அங்கு பிளேக் இருப்பது குறித்து பயந்து அதனால் அவர் அழுகிறார் என கயாவாலா நினைத்தார் ஆனால் சாமா பாபாவின் படத்தை எங்கிருந்து எப்போது அவர் பெற்றார் என்று விசாரித்தார் கயாவுக்கு வரும் யாத்ரீகர்களின் வசதிகளை கவனித்துக் கொள்வதற்காக அவருக்கு இருநூறு அல்லது முன்னூறு ஏஜெண்டுகள் மண்மாடிலும் பேயிலும் வேலை செய்வதாகவும் அவர்களிடமிருந்து பாபாவின் புகழை கேள்விப்பட்டதாகவும் கூறினார் பின்னர் ஏறக்குறைய பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் ஷீரடிக்கும் சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்றார் அங்கு சாமாவின் வீட்டில் தொங்கவிடப்பட்டிருந்த பாபாவின் படத்தை பாபாவின் அனுமதி பெற்று சாமா அவருக்கு கொடுத்தார் இது அதே படம்தான் இந்த முந்தைய நிகழ்ச்சியை சாமா அப்போது நினைவு கூர்ந்தார் முன்னால் தனக்கு பணிவன்பு புரிந்த அதே சாமாதான் தமது விருந்தினர் என்று தெரிந்தவுடன் கயாவாலாவுக்கு மகிழ்ச்சி கரை காணவில்லை பின்னர் அவர்கள் இருவரும் அன்பையும் சேவையையும் பரிமாறிக்கொண்டார்கள் மிக மிக உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்தார்கள் கயாவாலா அவருக்கு சரியான ராஜோபச்சாரம் செய்தார் அவரும் பெரும் பணக்காரர் தான் ஒரு பல்லக்கில் அமர்ந்து யானையின் மேல் சாமாவை அமரச் செய்து அவரது தேவை சௌகரியங்கள் அனைத்தையும் கவனித்து கொண்டார் இக்கதையின் நீதியாவது பாபாவின் மொழிகள் வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே உண்மையாகின்றன தமது அடியவர்கள் பால் அவர் கொண்டுள்ள அன்பு எல்லையற்றதாகும் அதை விட்டு விடுவோம் அவர் எல்லா ஜீவராசிகளையும் கூட சமமாக நேசித்தார் ஏனெனில் அவர்கள் பால் தாம் ஒன்றியவராக நினைத்தார் பின்வரும் கதை இதை விளக்குகிறது இரண்டு ஆடுகள் ஒரு முறை லெண்டியிலிருந்து பாபா திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது ஆட்டு மந்தையொன்றை கண்டார் அவைகளில் இரண்டு அவரின் கவனத்தை கவர்ந்தன அவைகளிடம் சென்று அவற்றை தடவிக் கொடுத்து அன்பு செலுத்தி அவைகளை ரூபாய் முப்பத்தி இரண்டு விலைக்கு வாங்கினார் பாபாவின் இந்த செயலைக் கண்டு பக்தர்கள் ஆச்சரியமுற்றனர் இவ்வியாபாரத்தில் பாபா ஏமாற்றப்பட்டார் எனவும் ஒரு ஆடு ரூபாய் இரண்டு வீதம் அல்லது அதிகபட்சம் ரூபாய் மூன்று அல்லது ரூபாய் நான்கு வீதம் இரண்டு ஆடும் ரூபாய் எட்டு மட்டுமே பெறும் எனவும் நினைத்தனர் அவர்கள் இதற்காக பாபாவை கடிந்து கொண்டனர் ஆனால் பாபா அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார் சாமாவும் தாத்யா கோத்தேவும் அதற்கு விளக்கம் கேட்டனர் தமக்கென வீடும் கவனிக்க குடும்பமும் இல்லாதபடியால் தாம் பணத்தை சேமிக்க கூடாது என்று அவர் கூறினார் தமது செலவில் நான்கு சேர் பருப்பு வாங்கி ஆடுகளுக்கு அளிக்கும்படி கூறினார் இது முடிந்தபின் பாபா வாடுகளை மந்தையின் சொந்தக்காரருக்கு கொடுத்துவிட்டு ஆடுகளைப் பற்றிய தமது பழைய ஞாபகத்தையும் கீழ்கண்ட கதையையும் கூறினார் ஓ ஷாமா தாத்தியா இவ்வியாபாரத்தில் நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என நீங்கள் நினைக்கிறீர்கள் கிடையாது அவைகளின் கதையை கேளுங்கள் அவைகளின் முந்தைய பிறவியில் மனிதர்களாய் இருந்தனர் எனது நண்பர்களாய் இருந்து எனது அருகில் அமரும் நல்ல பெற்றிருந்தனர் அவர்கள் ஒரு தாய் மக்கள் முதலில் ஒருவரை ஒருவர் நேசித்தனர் ஆனால் பிற்காலத்தில் பகையாளிகளாய் ஆகிவிட்டனர் மூத்தவன் சோம்பேறி பின்னவன் சுறுசுறுப்பானவன் ஆதலால் பெரும் பொருள் திரட்டினான் மூத்தவன் பேராசையும் பொறாமையும் கொண்டு பின்னவனை கொன்று பணத்தை எடுத்துக்கொள்ள விரும்பினான் தங்கள் சகோதர உறவை மறந்து ஒருவருடன் ஒருவர் சண்டை போடத் தொடங்கினர் மூத்தவன் இளையவனை கொல்ல பல வழிமுறைகளை கையாண்டு அவனது முயற்சிகளில் தோல்வியடைந்தான் இவ்வாறாக அவர்கள் மரண விரோதி ஆனார்கள் முடிவாக ஒரு சந்தர்ப்பத்தில் மூத்தவன் இளையவன் தலையில் தடிக்கம்பால் பலத்த மரண அடி ஒன்று கொடுக்க இளையவன் மூத்தவனை கோடாரியால் தாக்க இதன் விளைவாக இருவரும் அவ்விடத்திலேயே மாண்டனர் அவர்கள் வினையின் காரணமாக இருவரும் ஆடுகளாக பிறந்தனர் சற்று முன் என்னை கடந்து சென்றபோது நான் அவர்களை அறிந்து கொண்டேன் அவைகளின் முன்னைய பிறவிகளை நினைவுகூர்ந்து இரக்கம் கொண்டு அவைகளுக்கு இலைப்பாறுதலும் சௌகரியமும் தர விரும்பி என்னிடம் இருந்த எல்லா படத்தையும் செலவழித்தேன் இதற்காகத்தான் நீங்கள் என்னை குறை கூறுகிறீர்கள் நீங்கள் என்னுடைய பேரத்தை விரும்பாததால் நான் அவைகளை மேய்ப்பவனிடமே திருப்பி அனுப்பிவிட்டேன் என்றார் ஆடுகளிடம் சாயின் அன்பு அத்தகையது ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஜெய் சாய்ராம் ஜெய் குரு தேவதத்தா